Welcome to D S Infotainment channel. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கொடுக்கப்பட்டுள்ள கலந்துள்ள எழுத்துக்களில் உள்ள நான்கு எழுத்து சொல்லை கண்டுபிடிக்கவும். பகுதி ஒன்று. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை திருமுடி. பகுதி இரண்டு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை கொல்லன். பகுதி மூன்று. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை தச்சன். பகுதி நான்கு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை திருவடி. பகுதி ஐந்து. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை பண்டம். பகுதி ஆறு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை திருமதி. பகுதி ஏழு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை மாசனம். பகுதி எட்டு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை விதியடி.
பகுதி ஒன்பது. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை மிரட்டு. பகுதி பத்து. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை தியாகம். பகுதி பதினொன்று. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை குரூரம். பகுதி பன்னிரண்டு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை உளறல். பகுதி பதிமூன்று. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை பிறப்பு. பகுதி பதினான்கு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை முன்னர். பகுதி பதினைந்து. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை விமரிசை. பகுதி பதினாறு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை மின்னல். பகுதி பதினேழு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை விம்மல்.
பகுதி பதினெட்டு. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை அணங்கு. பகுதி பத்தொன்பது. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை கொற்றம். பகுதி இருபது. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. இதில் ஒளிந்துள்ள சரியான வார்த்தை சடலம். உங்களுக்கான கேள்வி. இந்த வார்த்தைகளில் ஒளிந்துள்ள நான்கு எழுத்து வார்த்தை என்ன? உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. உங்களோட சரியான பதில கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோகளுக்கு நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Stay safe and be happy மக்களே.